சாமிநாதன், மன்னிக்கணும். ஆர்கே, இந்த 2 நாள் நிகழ்வுகள் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க? நேற்று ஒரு கெடு விதிக்கிறாரு திரு sengottaiyan, இன்னைக்கு பொறுப்புகள்லேருந்து அவரை நீக்கிட்டாரு. அப்போ இணைப்பு அப்படிங்கிற இடத்துக்கு நான் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு செய்தியை எல்லோருக்குமானதாக திரு எடப்பாடி பழனிசாமி கடத்துறாருன்னு பார்க்கணுமா?
ஆமா, நிச்சயமாக அப்படித்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது.
எஸ்
ஹலோ, கேக்குதுங்களா?
ஆர்கே, உங்க ஆடியோ கேட்குது, சொல்லுங்க. எஸ்,
நிச்சயமாக அப்படித்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதாவது இப்ப இருக்கிற சூழ்நிலையில என்ன நடந்துருக்கு பாத்தீங்கன்னா, பாஜக குள்ளால குழப்பம், அதிமுக குள்ளால குழப்பம், என்டிஏ குள்ளால குழப்பம், பாமக குள்ளால குழப்பம். இதுதான் அந்த கூட்டணியினுடைய ஒரு நிலைமையாக இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்க வேண்டியதா இருக்கிறது. பாமக குள்ளால அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காணறதுக்காக எவ்வளவோ வந்து ஆடிட்டர் வரவர் போறவெல்லாம் ட்ரை பண்ணாங்க. இன்னும் அது முடிந்த பாடு கிடையாது. பெரியவர் வந்து நிச்சயமாக அவருடைய பிள்ளை தூக்கத்தான் போறாரு கட்சியிலிருந்து. பதிலுக்கு இவர் என்ன செய்யக்கூடும் என்று பார்க்க வேண்டியதா இருக்கிறது ஒரு பக்கம். அதிமுகவை பொறுத்தவரை அதிமுக 2-3 விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒண்ணு, அப்கோர்ஸ் நாம கொஞ்சம் சற்றே பின்னால பார்த்தாங்கன்னா தெரியும், எடப்பாடி பழனிசாமி சென்று அமித்ஷாவை சந்திக்கிறாரு. அது கூட முடிஞ்ச அடுத்த நாளே வந்து sengottaiyan சென்று சந்திக்கிறார். இது என்னன்னு நமக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னவென்றால், அதிமுக தலைமையில் இருக்கின்ற அத்தனை நபர்களும் வந்து டெல்லியில் இருக்கின்ற பாஜகவோடு தொடர்பு வச்சுத்தான் இருக்கிறார்கள். நம்முடைய தங்கமணி, வேலுமணி, sengottaiyan எல்லாருமே தொடர்பு வச்சிருக்காங்க. ஆனால் வெளிப்படையாக இவ்வளோ ஒரு எக்ஸ்பிளனேஷன் இல்லாத, அதுக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ வந்து கசிய விடப்படாத ஒரு சந்திப்பு என்பது செங்கோட்டையனுடைய சந்திப்பு தான். அப்ப அது என்ன ஸ்லீப்பர்ஸ்லாக இவர்கள் வந்து உருவாக்கி வச்சிருக்கிறார்களா பாஜக என்ற கேள்வி நிச்சயமாக எடுக்கிறது ஒரு ஒண்ணு. ரெண்டாவதாக எடப்பாடி பழனிசாமி கூட அந்த கூட்டத்துக்கு பிறகு சொன்னாரு, நாங்க வந்து தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக பல விஷயங்களை வந்து பேசினோம்னு சொன்னாரு. அந்த அளவுக்கு கூட sengottaiyan வந்து பேசவில்லை என்று இருக்கும்போது நிச்சயமாக திடீரென்று இந்த ஒரு தருணத்தில் இந்த டவுட் எழுப்பும்போது பிரச்சனை வருது. என்ன தருணம்? டிடிவி தினகரன் வந்து வெளிப்படையாக சில விஷயங்களை கூறுகிறார், என்டிஏ இருந்து வெளியே வருகிறார், பாஜக மேல அழுத்தம் வருகிறது, அதிமுக மேல அழுத்தம் வைக்கிறார். அப்ப அந்த அதனுடைய ஒட்டி வருகின்ற விஷயம் இருக்கிறது இல்லையா? ஃபர்ஸ்ட் ஓபிஎஸ் ஏதோ செஞ்சு வச்சிற மாதிரிங்க, அதாவது ஒரு டைம் டேபிள் போட்டு ஃபர்ஸ்ட் ஓபிஎஸ் கிட்ட நீங்க வெளியே போங்க, அப்புறம் டிடிவி கிட்ட நீங்க வெளியே போங்க, அதுக்கப்புறம் தர்ம யுத்தம் ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு செங்கோட்டையனுடைய தர்ம யுத்தம் வந்து இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஆரம்பிக்கிறது. நல்ல வேளை சென்னையில் ஆரம்பிக்கல என்ற விஷயம் மட்டும்தான் பாக்கி இருக்கிறது. அப்ப இது எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது
இல்லை அதில் ஒரு லாஜிக் மிஸ் ஆகுதுல இருக்கு. இப்போ நீங்கள் கூட்டணியில் பாஜக இருக்கு, 2026 திமுகவை வீழ்த்துவதா எங்கள் நோக்கம்னு திரு அமித்ஷா, பிரதமர் மோடி எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ அந்த அணியை பலப்படுத்த தானே அவங்க விரும்புவாங்க, பலவீனப்படுத்துகிற வேலையில் அவங்க இருப்பாங்கங்கிறது எப்படி நம்ம சொல்ல முடியும்?
இல்ல, அதனாலதான் என்னை பொறுத்தவரை அதனாலதான் 8 மாசத்துக்கு முன்னாலே ஒரு கூட்டணி ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏறத்தாழ டிசம்பருக்குள்ளால முடிந்து விட வேண்டும், அதன் பிறகு வந்து தேர்தலில் கான்சென்ட்ரேட் பண்ணலாம். அதுக்கு வந்து அதிமுக இவர்களை பொறுத்தவரை அதிமுக வந்து ஒருங்கிணைந்த அதிமுக ஆக இருக்க வேண்டும் என்று பாஜகவும் விரும்புகிறது. அதான் டிடிவி தினகரன் ஓபனா பேசியிருக்காரு.
ஓகே,
டிடிவி தினகரன் என்ன கூறு, ஐ மீன் இவரு டிடிவி தினகரன் கூறுகையில் அவர் மிக தெளிவாக சொன்னாரே, அதிமுக வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவா இருக்கணும் என்றுதான் அமித்ஷாவுடைய விருப்பம். அமித்ஷா இதற்காக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள் கூறியிருக்கிறாரு.
ஆமாம்,
அப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது பாஜகவினுடைய ஒரு தலைவர், முன்னாள் பிரசிடண்டா இருந்த நபர், அந்த நபர் வந்து அந்த கட்சியில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஒரு கூட்டம் போடுறாரு, அது வேற விஷயம். ஆனால் மாற்று கட்சியில, அதுவும் இந்த தமிழ்நாட்டை வந்து 30 வருடம் ஆண்ட ஒரு கட்சியை பார்த்து அந்த கட்சிக்குள்ளால இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு வெளியிருந்து மாற்று கட்சியிலிருந்து ஒருவர் வந்து இதை சமரசம் பண்ணி வைக்கிறார். இது என்னன்னா கம்ப்ளீட்டாக இந்த கட்சியை வந்து கப்ஜா பண்றதுக்கு தான். எப்படி பிஜேடியிலிருந்து பல நபர்களை வந்து ஒடிசால வந்து வாங்கி இருக்கிறார்களோ, எப்படி நாயுடு இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு வந்து ஓஹோன்னு கோல் வச்சு அவருடைய ஆட்சி இன்னைக்கு டெல்லி நடக்கணுங்க. அது நடக்குதா? கிடையாது இல்லையா? அந்த கட்சி வந்து இப்ப ஏதோ பம்பி பம்பிங்க வந்து உலம் வந்து கொண்டிருக்கிறது. அது ஏன் 240 பேர் இருக்கின்ற ஒரு மைனாரிட்டி ஆட்சி டெல்லியில் நடந்து கொண்டிருக்கிறது.
சரி
அதற்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் யார் பண்ற? நாயுடு நிதிஷும். நிதிஷும் நாயுடு இன்னைக்கு வந்து அவர்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வேர்வை வந்தால் நரேந்திர மோடி வந்து நிக்க வேண்டும்.
சரி,
அப்படி இருக்கின்ற சூழ்நிலை இங்க கிடையாது இல்லையா? அதே தான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவை அவர்களை பொறுத்தவரை இந்த ஒரு ஆட்சிக்கு இந்த ஆட்சிக்கு வர வேண்டிய, அதாவது to come to the power ஒரு கருவியாக யூஸ் பண்றாங்களே தவிர அதிமுக வந்து ஸ்ட்ரென்தனா இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பவில்லை. அதிமுகவுடைய வாக்கு வங்கி அப்படியே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதுக்கு டிடிவியும் ஓபிஎஸும் அனைவரும் தேவைப்படுகிறார்கள். அந்த ஒரு கூட்டணி தான் இன்னைக்கு பாஜக விரும்புகிறது.
இல்லையே. இப்போ நீங்கள் கூட்டணியை விட்டு இல்லை, கூட்டணியை விட்டு டிடிவி தினகரன் வெளியேறியதற்கு காரணமாக அவர் சொல்கிறதே என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து காத்திருந்தோம், இங்கே துரோகம் அதெல்லாம் சொல்கிறாரு.
இதுதான் முழுக்க முழுக்க விஷயம்.
அதை தாண்டி நீங்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு அமித்ஷா சொல்லலை, சொல்லாத வரைக்கும் அது வேற. இப்போ நயினார் நாகேந்திரன் இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி தான்னு சொல்லி அது வெளியேறங்கிறாரு. இப்போ அதுவே லாஜிக் இடிக்குது. அப்போ அந்த இவங்க வந்து பிஜேபி சொல்லி போகிறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? நயினார் நாகேந்திரன் குறை சொல்கிறாங்க. புதிய தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜகவுடைய மாநில தலைவர், அவர் தானே குறை சொல்கிறாங்க. அவர் ஒன்றா இணைந்து போகணும் தான் நினைக்கிறாரு.
அங்க அடுத்த பாலிடிக்ஸ் விளையாடு கார்த்தி. என்னை பொறுத்தவரையில வந்து டிடிவி தினகரனும் அண்ணாமலையும் வந்து ரொம்ப நெருங்கின நண்பர்கள் என்று நான் கருதுகிறேன். இல்லை என்றால் they have working relationship. அதை நம்ம பார்த்து கொண்டுதான் இருந்தோம். இந்த போன தேர்தலெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருந்தோம்.
சரி,
அப்போ அந்த இடத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு இல்லையா, அண்ணாமலை இருந்த சமயத்துல இந்த பிரச்சனைகள் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்,
அப்போ ஒரு நாயனாரை பொறுத்தவரை டிடிவி தினகரனுக்கு வந்து டிடிவி தினகரன் பார்த்து கொடுத்த பொறுப்புகள் தான் நாயனார் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து இருந்து கொண்டிருந்தார், பழைய காலத்திலிருந்து இருந்து கொண்டிருந்தார். இன்னைக்கும் டிடிவி தினகரன் போட்ட பொறுப்பில் இருக்கின்ற நபர்கள் தான் அதிமுக ஏறத்தாழ 70% துறையிட்ட வேணா கேட்டு பாருங்க, 70% 80% நபர்கள் வந்து இன்னைக்கும் டிடிவி தினகரன் பொறுப்புல போட்ட நபர்கள் தான் இன்னைக்கும் அதிமுக இருக்கிறாங்க.
சரி சரி
அப்படி இருக்கிற இன்னைக்கும் வந்து டிடிவி தினகரன் வந்து ஓபிஎஸ் வெளிப்பது என்ன கூப்பிடுவாரு?
சரி.
சேர்மன் தானே வலிக்கிறாரு.
ம்.
இவரை வந்து பண்ணையார் தானே கூப்பிடுறாரு. அப்ப அப்படி அந்த ரிலேஷன்ஷிப் அப்படியே இருக்கிறது. அப்போ நயினார் நாகேந்திரன் என்ற ஒரு அட்ரஸ் இல்லாத ஒரு மனிதரை கொண்டு வந்து நீங்க பாஜகவுடைய தலைவரா வச்சிட்டீங்க. நான் எப்படிங்க அவர்கிட்ட போய் நெகோசியேட் பண்றது?
இல்லையா, அவர் முன்னாள் அமைச்சருங்க, அது எப்படிங்க அட்ரஸ் எல்லாம் இல்லைன்னு சொல்றீங்க?
அப்படியெல்லாம்
முன்னாள் அமைச்சர், அவர் ஒரு கட்சியில நீண்ட ஒரு பாரம்பரியம் இருக்கிறவர்.
முன்னாள் அமைச்சர் உங்களுக்கு வேணுங்கிற போது அவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆளு, உங்களுக்கு வேணாங்கிற போது அவர் ஒண்ணுமே இல்லாதவர்.
சரி சரி, வர வர வர
என்ன சார் இது?
ஆர்கே
இல்ல
சொல்லுங்க.
That is not right.
இல்ல, ஒரே நிமிஷம்
ஆர்கே சொன்ன மாதிரி
ஆ
நான் சொல்லிடுறேன், விளக்கிடுறேன்.
உங்களுக்கு
நீங்க சர்டிபிகேட் கொடுக்க வேணாம், அவர்
அதாவது இல்ல இல்ல
சரி, வர.
யாரு என்னன்றத மக்களுக்கு தெரியும்.
ஸ்ரீராம் ஒரு நிமிஷம் ஸ்ரீராம், நான்
We can't take this
சரி, அவர் என்ன சொல்றாரு
ரிமோட்ல இருக்கிறேன், நான் விளக்கிடுறேன்,
sir.
நாம நீங்க பேச வேண்டாம்,
ஒரே நிமிஷம் விளக்கிடுறேன்.
இல்ல, அதை
நான் பேசுறேன், வரேன்.
சும்மா அங்கிருந்து கத்திட்டு இருக்காதீங்க, தயவு செய்து
எடுத்துக்க முடியாது. நீங்க கத்தாதீங்க
ரைட், வர.
ஒரு நிமிஷம் இருங்க,
சார், நீங்க
சரி
ஓகே
ஒரு
கத்தாதீங்க, நீங்க
சரி சரி
நிமிஷம் இருங்க.
இஷ்டத்துக்கு பேசாதீங்க.
சரி.
இல்ல இல்ல, சும்மா
ஸ்ரீராம்
உங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி
உட்கார்ந்து கத்திட்டு இருக்காதீங்க.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்
பேசாதீங்க. உங்களுக்கு தான் பாலிடிக்ஸ் தெரியுமா?
இதுதான் உங்க பிரச்சனையே தான்.
ஸ்ரீராம், வர வர நான்
எல்லாருக்கும் தான் தெரியும்.
ஒரு ஷோக்கு வந்தா சும்மா கத்திட்டே
ஸ்ரீராம்
நாங்களும் பொறுமையா தான்
இருக்கிறது தான்.
வர.
இருக்கோம்.
நான் ஒரு விஷயத்தை வந்து
ஸ்ரீராம், நான் தான் கேள்வி வைக்கிறேனே.
No, he can't use all statements sir.
விளக்குறத, நான் இது பல
இல்லை இல்லை, நான் தான்
Let
இடத்துல விளக்கியிருக்கேன்,
கேள்வி வைக்கிறேன்ல,
him not.
மறுபடியும் விளக்குறேன். இது இது
அவரை கத்தாம இருக்க சொல்லுங்க.
நான் கேள்வி வைக்கிறேன்ல.
அவரை
இது வேற என்ன சொல்றீங்க இப்போ?
வர வர வர
பேசாம கத்தாம இருக்க
வேற என்ன
வர
சொல்லுங்க. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அவர் பேச வேணாம்.
சொல்றதுன்னு கேக்குறேன். டிடிவி தினகரனுக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும்
கத்துறதுலாம் வர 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 வர.
நீங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி
இருக்கின்ற உறவை வந்து
சரி ஸ்ரீராம் ஸ்ரீராம், ஒரு நிமிஷம்
பேசாதீங்க, எங்களுக்கும் தெரியும்.
இந்த பேனல் இருக்கிற அனைவருக்கும் தெரியும்.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
சேலம் மணிகண்டனுக்கு தெரியும், துரைக்கு தெரியும், இவருக்கு
ஓகே,
நீங்க சர்டிபிகேட் கொடுக்க வேணாம் சார்.
தெரியும், நம்மளுடைய
நயினார்
சரி
சபாரத்னுக்கு தெரியும்.
நாகேந்திரன் யாருன்னு
சார், அவர் என்ன?
அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு
நீங்க உங்க வேலையை பாருங்க.
சரி ஸ்ரீராம், ஒரு நிமிஷம் இருங்க, பேசுவோம்.
இல்லையா, அந்த ரிலேஷன்ஷிப் பற்றி தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறோம் இங்க.
சரி
அந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரன் என்ற டிடிவியை பொறுத்தவரை வந்து அட்ரஸ் இல்லாத ஒரு நபர் வந்து இன்னைக்கு பிரசிடண்டா இருக்காரு.
அண்ணா ஸ்ரீராமண்ணா, ரொம்ப உணர்ச்சி வசப்படாதீங்க. நயினார் நாகேந்திரன் மாற்றுக் கட்சியில இருந்து போனவர் தான்.
அப்படித்தான் நான் சொல்ல வேண்டியதா இருக்கிறது.
சரி
ஏனென்றால் டிடிவி தினகரனை பொறுத்தவரை டிடிவி தினகரன் பார்த்து கொடுத்த பொறுப்புகள் தான் அனைவருக்கும் இருக்கிறது அதிமுக.
பிஜேபியில RSS பின்புல உள்ளவங்க எல்லாம் இருக்காங்க.
அதுல இவர் நயினார் நாகேந்திரன் ஒருத்தர் தான். நயினார் நாகேந்திரன் என்ன ஒரே ஒரு முறை அமைச்சராக இருந்தார், ஒரு முறை வந்து எம்எல்ஏ தோத்தார், இந்த முறை எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கிறார்.
ட்ரூ, 100க்கு 100 உண்மை.
அப்போ டிடிவி, நான் டிடிவினுடைய வியூ பாயிண்ட் தானுங்க சொல்றேன்.
சரி,
டிடிவினுடைய வியூ பாயிண்ட்ல நாயனார் is nobody. அண்ணாமலையோட எனக்கு ஒர்க் பண்ண முடியும், அண்ணாமலை இருக்கும்போது நன்றாக இருந்து அவர் விரும்புறார்.
இல்லை இல்லை, அது அது என்ன வேணா இருக்கலாம் சார். ஆனால் அவர் மாநிலத்தை, அதாவது
தலைவராக போட்டாங்க.
You are nobody sir.
மத்தியில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், அவங்க ஒரு பொறுப்புக்கு ஒருத்தரை கொண்டு வராங்கன்னா அவருடைய குவாலிட்டின்னு ஒன்று இருக்கும். அவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு மட்டும் இல்லை, அவர் தமிழ்நாடு முழுக்க எல்லாரோடையும் என்ன விதமாக இருக்காருங்கிறத தாண்டி நீங்கள் டிடிவி பார்வைன்னு வச்சாலும் இருக்கே, அவர் இன்னைக்கு ஒரு பொசிஷனில் இருக்காரு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல. இப்போ இந்த கேள்வி என்னன்னா,
இல்ல இல்ல கார்த்தி தெளிவாக நான் அதுக்கு வாதாடிட்டேன் கார்த்தி. உங்களுக்கு தெரியுமில்ல, 2022ல 2023ல நான் சொன்னதுதான், நாயனார் தான் வர வேண்டும், வேற யாருமே கிடையாது இந்த கட்சின்னு சொன்னதுதான் நானு.
சரி, right,
ஆனா பிரச்சனை இங்க டிடிவி இருக்கிறதுனாலதான் பிரச்சனை வருது.
சரி, Okay, right.
அதனாலதான் டிடிவி வியூ பாயிண்ட் சொல்றேன்.
TTV view point என்னவா இருக்கட்டும், இன்னைக்கு திரு எடப்பாடி எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா உங்களுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குதுன்னா நான் இதை உங்கள் கருத்து அறிய விரும்புகிறேன். எஸ்,
என்னை பொறுத்தளவுல வந்து நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய இடத்தை வந்து காப்பாற்றிக் கொள்கிறார். நான் கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமி தானே முதல் கட்டமாக பாஜகவோடு போய் நின்று ஒரு அலையன்ஸ் வந்து கொண்டு வந்தார் ஏப்ரல்ல. அப்ப அது என்ன, எதுக்காக? இங்க அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம், இந்த பேனல்ல இருக்கிற அனைவரும் ஒத்துக்கொள்ள ஒரு விஷயம் என்ன என்றால், பாஜக ஒரு இடத்துல வந்து நின்னா -12%ல இருந்து அந்த கூட்டணி ஆரம்பிக்க போகுது. இது என்ன எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? அப்ப எடப்பாடி பழனிசாமியே கட்சிக்கு வந்து நல்லது செய்தாரா என்ற அந்த கேள்வி இருக்கும்போது, இன்னொருத்தர் வந்து குமரன்ல பேசிக் கொண்டிருக்கும் போது அவரை வந்து பொறுப்புகள் இருந்து நீக்கிறது எவ்வளவு நியாயமா இருக்குன்னு எனக்கு தெரியவில்லை. என்னை பொறுத்தவரை அவர் வந்து 2ஆம் தேதி சொன்ன போதே வந்து இவர் யாராச்சும் அனுப்பி வந்து பேச வச்சிருக்கலாம், அது நடக்கவில்லை. இது வந்து அதீதமான நடவடிக்கையாக தான் நான் பார்க்கிறேன்.
இல்லை சார், அவர் ஒரு கூட்டத்தை போடுறாரு, அந்த கூட்டத்தில் முடிவெடுக்கிறாங்க. இப்போ செங்கோட்டையனுடைய கருத்தை வேறு யாரும் ஆதரிக்கலையே, 6 பேர் சொல்றாரு, அந்த 5 பேர் அமைதியாக தானே இருக்கிறாங்க. அப்படின்னா திரு எடப்பாடியோட கை ஓங்கி இருக்குது, அவருடைய முடிவை எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள், அப்படிதானே அதில் அர்த்தம் வருது.
இல்ல, இது கட்சிக்குள்ளால இருக்கிற குமரல் யாராச்சும் ஒருத்தர் பேச வேண்டாமா? அதான் செய்திருக்கிறாரு.
சரி,
இப்ப என்னை பொறுத்தவரை sengottaiyan தனியா ஒரு ரூட் போட்டு வச்சிருந்தாரு பிஜேபிக்கு.
ஓகே
அதே ரூட்டுகள் தான் அனைத்து தலைவர்களும் போட்டு வச்சிருக்காங்க. தங்கமணி, வேலுமணி, வீராசாமி, இவரு நம்ம CV Shanmugam எல்லாருமே அந்த ரூட் போட்டு வச்சிருக்காங்க.
ஓகே, சரி சரி.
இவர் ஒருத்தர் வெளிப்படையா வந்து பேசியிருக்காரு. இது ஒரு தாக்கீதாக எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்கொள்ள வேண்டும்.
தொடக்க நிலையிலே நிராகரிச்சதன் மூலமா மற்றவங்களுக்கும் செய்தி தானே அப்ப அது. திரு sengottaiyan பேசுற மாதிரி மனநிலையில மற்றவர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் சேர்த்து தானே ஒரு செய்தி இன்னைக்கு அவர் சொல்றாரு அப்ப திரு எடப்பாடி.
இல்ல, இன்னைக்கு எடப்பாடியினுடைய பொசிஷன் எதுக்கு வீக்கன் ஆகுச்சுன்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் கிடையாது. இந்த தலைவர்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு டிடி ஒரு கெடு வைக்கிறாரு, ஓபிஎஸ் ஒரு பொருட்டாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. sengottaiyan ஒரு முக்கியமான தலைவராக இருக்கிறார் அதிமுகவை பொறுத்தவரை. இன்னும் சொல்ல போனா 2017 வந்து அவர் முதலமைச்சராக கூடிய வாய்ப்பும் இருந்தது. அவருக்கு காந்தி இல்லாதனால அந்த வாய்ப்பு வந்து பறிபோயிட்டு. அப்ப அப்படி இருக்கின்ற ஒரு நபர் வந்து பேசும்போது அது வந்து பிரச்சனை யாருக்குன்னு பார்த்தா எடப்பாடிக்கு தான். பாக்கியா இருக்கின்ற அனைவர்களும் வந்து தங்களுடைய காய் நகர்த்ததுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இங்க வந்திருக்கிறது.
சரி, ரைட்.
நிச்சயமாக எடப்பாடிக்கு பேக் ஃபுட்ல தான் இருக்கிறார் இப்போ.
நன்றி ஆர்கே. நான் சுவாமிநாதன் பேசிட்டு உங்கள்கிட்ட.
நன்றி, நன்றி, thank you.